ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூங்கார் அரிசி பார்த்துக்கங்க. பூங்கார் அரிசி வந்து கவுனி அரிசி மாதிரியே கருப்பு கலராக தான் இருக்குது. இதை வந்து பூங்கார் அரிசி வந்து இன்றைக்கி தான் நானும் முத முதல்ல வாங்கியிருக்கேன். நேற்று வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன், ஹோமியோபதி. அங்கே வந்து எனக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அப்போ அங்கே உள்ளவங்க அங்கே மருந்து கொடுக்குற இடத்துல இருக்கிற அக்கா தான் சொன்னாங்க, உங்கள் பிரச்சனைக்கு ஒரு அரிசி இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்றீங்களா என்னன்னு கேட்டாங்க. எனக்கு அது தெரியாதே அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறமா அவங்க வந்து பூங்கார் அரிசின்னு ஒன்று இருக்குது, அது வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. நம்மளை மாதிரி லேடிஸ் சாப்பிட்டோம் அப்படின்னா கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனையும் வராது. மாசமாக இருக்கிறவங்க சாப்பிட்டா கூட அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நானும் உடனே அரிசி அரிசி வந்து வாங்கிட்டேன். இந்த அரிசி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ தொண்ணூறுரூபான்னாங்க. உடனே வாங்கிட்டு வந்து நைட்டே ஊற போட்டேன். அதாவது ஒரு கிளாஸ் அரிசி, அரை கிளாஸு உளுந்து, அஞ்சாறு வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். அதாவது ரெண்டு கழுவு கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி இதை வந்து தோசை பண்ணலாம், இடியாப்பம் தோசை என்ன வேணாலும் செஞ்சு சாப்பிட்லான்னு சொன்னாங்க. நான் வந்து தோசை ஊற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஊற வச்சது நல்லா அலசியாச்சு. அலசிட்டு மிக்சி ஜாரில் போட்டேன். இது வந்து ஒரு ஆளுக்கு சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் ரெடி பண்ணேன். ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஊற வச்சேன். இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட வேண்டியதான். ஆனால் நைட்டே ஊற வைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சி நீங்கள் தோசை ஊற்றுறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் அரைச்சிடணும். அரைச்சிட்டு உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கரைச்சி ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. இந்த பாருங்க, அதாவது தோசை ஊற்றுற பதத்துக்கு அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடக்கூடாது, தோசை வராது. இதில் வந்து தோசை, இட்லி, இடியாப்பம், புட்டு இந்த மாதிரி நிறைய அவங்க வந்து ஓரளவுக்கு ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க. நான் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய பயன்கள் சொன்னாங்க இதை பற்றி. நீங்களும் வேணால் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். பூங்கார் அரிசி நமக்கு மகளிருக்குன்னே இருக்கிற அந்த அரிசி. அந்த காலத்துலலாம் மருத்துவங்கள் இல்லாதப்ப டெலிவரி கர்ப்பமாக இருக்க பெண்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த அரிசி சாப்பிட்ருக்காங்க, சுகப்பிரசவம் ஆயிருமா, எந்த பிரச்சனையும் வராதாம்.
அப்படின்னு சொல்லி நான் அதுலேயும் பார்த்தேன். உண்மையிலேயே செஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அருமையான டேஸ்ட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் தோசைகள்ல சாதாரணமாக தோசையே வரவே வராது. போட்டு மல்லு கட்டி தான் நான் எடுப்பேன். ஆனால் இந்த தோசை அப்படி அருமையாக வந்துச்சு. நல்லா கரெக்டாக நான் அரைச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே அளவை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி நீங்களும் தோசை ஊற்றி சாப்பிடுங்க. நமக்கு ரொம்ப உடம்புக்கு முக்கியமானதாக இருக்கும்போது நம்ம அதை சாப்பிட்றதுனால ஒன்றும் இல்லை. அதனால் வந்து எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தோசை உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி அந்த அரிசி வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் போல். அதனால் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பக்கவாதங்கள் கூட சரியாகும்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் பார்த்தேன். எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குமா, பெண்களுக்கு கர்ப்பப்பையில் உண்டாகிற பிரச்சனைகள்லாம் வரவே வராதாம். நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்து சாப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராதாம். நிறைய நன்மைகள் இருக்குது இந்த பூங்கார் அரிசியில். பூங்கார் அரிசி பேரே நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன். ஓகே, நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ நான் தோசை ரெடி பண்ணிட்டேன், சாப்பிட போகிறேன். அதுக்கு வந்து சட்னி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி சட்னி தான் அரைச்சிருக்கேன். மல்லி சட்னிக்கும் அந்த தோசைக்கும் சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு, வேறு லெவல் தோசை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆரோக்கியமான அரிசி, கவுனி அரிசி, குறுந்தகை அரிசி, இந்த இது வந்து பூங்கார் அரிசி, இப்படி நிறைய கருப்பு அரிசிகள் நம்ம நாட்டில் விவசாயம் பண்ணுறாங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க, வாங்கி நீங்களும் சாப்பிடுங்க, நல்ல பயனடைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர், அருமை. ஓகே, இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். raja Malar சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகேவா? நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது இதில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.